நீதிமன்றத்தில் கதறிய செந்தில் பாலாஜி ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 14வது முறையா அவருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் 14வதா ஒரு ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு. அது விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து நீதிபதி இந்த தடவையுமே ஜாமீன் தராம அந்த மனுவை நிராகரிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 14 தடவை செந்தில் பாலாஜி வந்து ஆளும் கட்சியோட அமைச்சராகவே இருந்தாலும் அவரால் ஜாமீன் வாங்கவே முடியல. இதே போல இன்னும் பல அமைச்சர்கள் வந்து ஜெயிலுக்கு போவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக நிறைய பேரால பேசப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்து எந்த அமைச்சர் ஜெயிலுக்கு போவார்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் ஜெயிலுக்கு போக போறாரு. இன்னும் ஒரு 15 நாட்கள் இருக்கு. பொங்கல் கழிச்சு அவர் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு. நல்ல அப்பீல் போறாங்க அப்படின்னா அங்கே உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடக்குதோ அது இதுவாக போகுது. உயர் நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஸோ 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதில் 15 நாள் முடிஞ்சிருக்கு. இன்னொரு 15 நாட்கள் இருக்குது. அது முடிஞ்ச ஒரு மேக்ஸிமம் ஜெயிலுக்கு போக தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அவங்க உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் போகிறாங்க அப்படின்னா அங்கே உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். அதே மாதிரி வந்து செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட போன வருஷம் 2023 இது பண்ணாங்க. இப்போ 24 வந்துச்சு. 6 மாசத்துக்கு மேலே ஒரு ஜெயிலே இருக்காரு. ஆனாலுமே வருத்தப்பட்டு நீதிபதிகள் இப்போ கூட பதிவு பண்ணுற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு விசாரணை கைதியை ஜெயிலில் வச்சிருக்காங்க, அவரை போய் இனிமேல் இலாக்கா இல்லா அமைச்சராக தொடர வச்சுட்டு இருக்க மன வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கருத்து பதிவு பண்றாங்க. அவருக்கு ஜாமீன் கிடைக்காம போவதுக்கு ஒரு முக்கியமான காரணமே அவர் இலாக்கா இல்லா அமைச்சராக தொடருது தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஏன் ஜாமீன் கிடைக்க மாட்டுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றதுல உங்களுக்கு விருப்பமா இல்லையா? எனக்கு விருப்பம்பா, அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அப்படின்னா தொடரக்கூடாது, இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் ஏன் தொடரணும், அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கேட்காம செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. இது போல கண்டென்ட்டாக நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.